ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் ஒரு குவைத்தி வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு வீட்டு டிரைவர். இவங்க அந்த குவைத்தி வீட்டில் நடந்த ஒரு கல்யாண ஃபங்க்ஷனில் ஒரு கிஃப்ட்டை வந்து காமெடிக்காக வாங்கிட்டு போகிறாங்க. இது தற்பொழுது சமூக வலைத்தளத்தில் மிகப்பெரிய வைரல் ஆகுது. இது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் தொடர்ந்து செக்யூரிட்டி செக்கிங் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த செக்யூரிட்டி செக்கிங்கில் மிகப்பெரிய அளவில் போதைப் பொருள்களோட சில நபர்கள் வந்து பிடிபட்டிருக்காங்க. குவைத்தினுடைய விமான நிலையம் வந்து தற்காலிகமாக செயல்படாமல் இருந்துச்சு. அது சம்மந்தமான அப்டேட்டையும் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து இருக்கக்கூடிய இந்த காட்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் ஒரு குவைத்தி வீட்டில் நடந்த திருமணம். இதில் அந்த வீட்டில் வேலை செய்யக்கூடிய வீட்டு டிரைவர் இவர் வந்து அந்த வீட்டினுடைய முதலாளி அப்படிங்கிறவங்க எவ்வளோ ஒரு நல்ல மனிதராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் பொழுதே வந்து தெரியும். அந்த வீட்டு டிரைவர் வந்து அவங்களுக்கு, அதாவது கல்யாண வீட்டில் நம்ம நாட்டில் இளைஞர்கள் செய்கிற மாதிரி ஒரு காமெடிக்காக விளையாட்டுக்காக அந்த ஃபங்க்ஷனில் வந்து டயப்பரை வந்து வாங்கி கொடுக்குறாங்க. இதை அந்த குவைத்தி வந்து அவங்கள்ட்டருந்து வாங்கி வச்சுட்டு ஒரு செல்லம்மா ஒரு தட்டு தட்டுறாங்க. அதற்கு பிறகு அப்படியே போகும்பொழுது இன்னொரு குவைத்தி கடைசியாக நிற்பவங்க வந்து இந்த வீட்டு டிரைவரை கூட இழுத்து வைத்து ஒரு ஃபோட்டோ வந்து எடுக்கிற காட்சிகள் தற்பொழுது அற்புதமான முறையில் குவைத்தில் இருக்கக்கூடிய குவைத்திகளினுடைய மனநிலை குறித்து ஒரு மிகப்பெரிய புரிதலை நமக்கு வந்து கொடுத்துருக்கு. இந்த மாதிரியான முதலாளிகள் நமக்கு கிடைச்சிருக்காங்களா? கிடைச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலையுமே வந்து முன்னேறி இருக்கலாம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீட்டில் வேலை செய்யக்கூடிய கத்தா மக்கள், குவைத்தில் நிறையா வீட்டு வேலை செய்யக்கூடியவங்க இருப்பீங்க. உங்களுக்கு உங்களுடைய முதலாளிகள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். குவைத்தினுடைய விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டதாக காலையில் வந்து அறிவிச்சிருந்தாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மிகப்பெரிய அளவில், அதாவது டைமிங் எல்லாமே அன்ஈவனாக காமிச்சிச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குவைத்திற்கு வந்த விமானங்களை திருப்பி விட்டு சவுதி மற்றும் கத்தார், துபாய் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களில் தரையிறக்கியிருந்தாங்க. குவைத்திலிருந்து எந்த விமானமுமே வந்து புறப்படலை, ஒன்று லேட்டாக புறப்படும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் முழுமையாக இன்னும் அது வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற அறிவிப்புகள் வெளியாகலை. அதே நேரத்தில் யாரெல்லாம் டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு தகவல் வந்து எஸ்எம்எஸ் வாயிலாக உங்களுடைய மெயிலில் வந்து அனுப்பப்படும் அப்படின்ட்டு விமான நிறுவனங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தில் செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. குவைத்தில் இந்த நோன்பு டயத்துலையாவது யாருமே இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடாது, அந்த விற்பனை செய்யக்கூடாது அப்படிங்கிறதற்காக 14 கிலோ போதை மருந்துகளோட 5 நபர்கள் சிக்கியிருக்காங்க. ஒரு குவைத்தி, 2 சிரியா நாட்டை சார்ந்தவங்க, 2 அகதிகள், நாடற்றவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்கள்ட்ட இருந்து 50 கிராம் கெமிக்கல்ஸ், அதே போல் 7000 மாத்திரை வடிவிலான போதை மருந்துகள், மொத்தமாக சேர்த்து 14 கிலோ போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. இவர்களை தற்பொழுது மிகப்பெரிய அளவில் குவைத்தில் தண்டிப்பாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்தில் தற்பொழுது ஆயுள் தண்டனை அப்படிங்கிறத குறைச்சிருக்காங்க. அதாவது எல்லா நாடுகளுமே ஆயுள் தண்டனை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வருடம் இருக்கும். குவைத்தில் வந்து அந்த மாதிரி எந்த வருடமும் கிடையாது. ஆயுள் தண்டனைனா அவங்க ஜெயிலே தான் இருக்கணும். ஆனால் இப்போ 20 வருடமாக அதை குறைச்சிருக்காங்க. இதன் மூலமாக திருந்தி மீண்டும் மக்களோடு மக்களாக அவர்கள் வாழ்வதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த குவைத் குறித்த செய்திகள் எல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பி விடுங்க.